சரி பாரு மாமா
வா வா இப்படி வா, இப்படி வா.
எங்கடா சாமி
அங்க போய் எப்படி வரது பாரு.
நீ காட்டுங்கிறாங்க போய்.
சரி எனக்கும் குத்து
போ, இனிமே இங்க உனக்கு வேலை இல்லை, போ.
எது
வேலை.
வரக்கூட போடா, போ போ
ஏய் எதுக்காரா மேல விக்கிறா வேலை கடை வித்தியா? ஏய் ஆடா வரல போடா.
போ.
ஏய் போடா உக்கால ஊயி வாடி அடிச்சிடும்.
நம்ம ஐயோ பாட்டி பாடிக்கிறாங்கம்மா.
ஐயோ என்னங்க அவன் வேற போயிட்டான்.
நோந்து உக்காரியா?
ஐயோ வேற
டே அன்பு, ஏ கோச்சின்னு போவாது, எது இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன் வாடா.
ஏய் நாடியா?
எது வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், கோச்சின்னு போவாத வாடா.
ஏய் தேவடியா, உன்னால தாண்டி அந்த குள்ள பையன் எட்டி எட்டி அடிச்சான்.
உதப்படுவேன்.
என்ன பார்த்தாடா தேவடி எனக்கு கேக்குற?
ஏய் வர முடியாது போடி, அடி போடி சப்பு சுத்தியா.
யார் யார் சுத்தி எப்படி இதுன்னு பார்த்துன்னு கிடக்குற வேலையவா உனக்கு?
You பட்டாக், this is small size.
அம்மா
அத பத்தி நீ கவலைப்படாத.
I know me.
ஏய் சி போடா, ஏ போ.
I you go. ஏய் போடி துடியா.
ஏய் மரியாதை கெட்டுக்கு இதோடு இந்த பக்கமே வரக்கூடாது போ.
ஏய் சப்பா, அடி போடி சப்பா.
ஏய் சி போடா. சனி முச்சம்.
பேசி நடப்பா.
ஏண்டி நீ ஏன் அவங்ககிட்ட பேசுங்கிற?
என்னங்க? ஆ நான் தான் தரமாட்டேன்னு சொல்லல, என்னை விடுங்களாங்க, நான் வீட்டுக்கு போறேங்க.
நான் கேட்டது ஒரு முத்தம் தான். நீ தரலன்னா அவ்வளோ சீக்கிரமா உன்னை விட்டுடுவனா?
ஆ
ஏய், எனக்கு தேவை ஒரு முத்தம் தாண்டி, தர முடியாது.
என்னால தர முடியாதுங்க, முடியாது.
அபிராமி, உயிரே உயிரே அழைத்ததென்ன, ஓசை கேட்டு ஓடி வந்து மறைவது.
ஆ
உயிரே உயிரே அழைத்ததென்ன, ஓசை கேட்டு ஓடி வந்தேன் மறைந்ததென்ன?
உயிரே உயிரே அழைத்ததென்ன, ஓசை கேட்டு ஓடி வந்து மறைவதென்ன? உன் தேகம் எந்த கரை மீறுமா, உன் பாவம் என்னை பக்கம் வருமா?
கங்கை எந்தன் வாசல் வருமா, இல்லை காடல் நீரில் ஓடம் செல்லுமா? உயிரே உயிரே அழைத்ததென்ன, ஓசை கேட்டு ஓடி வந்தேன் மறைந்ததென்ன?
ஏய் கண்ணால மயக்கிறீ சம கட்டையா, உன்னால சாஞ்சி முட்டை போல கட்டையா, இழுத்துட்டு போறாளே பூச்சில அழகுல நீ தாண்டி வந்த மைனா, உனக்கு எனக்கும் இருக்கு பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே.
டே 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 உன் தாலி அறக்கும்.
ஏய் நாடியா?
ஏண்டா நீங்க ரெண்டு பேர் சேர்ந்து விளையாட்டுக்கு நானா உங்களுக்கு விளையாட்டு கருவியாடா?
இவன் விளையாட்டு கருவி, நாங்க பொம்மை நாங்க வச்சுக்கிட்டு விளையாட்டு. ஏய் அடி போடி சப்பா.
ஏய் என்ன அந்த வார்த்தை சொல்லாதடான்னு சொல்லிட்டேன்.
கண்ணி தீவு பொண்ணா.
இவன் கண்ணு முகத்தை காட்டு.
ஏய்
I love you.
ஐயோ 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 ஐயோ
ஏய் அன்பு,
ஏய் நாடியா,
டாடி
எங்க அம்மா எங்க ஆயா மேய்க்குதா.
ஏன்டா நான் வந்து வெகு நேரம் ஆயிடுச்சு. எங்க அண்ணன் திட்டு வரணும், வீட்டுக்கு போகணும்டா.
வாவ், சும்மா வீட்டுக்கு வீட்டுக்குன்னு சொல்லாத நரேஷ்.
நான் வீட்டுக்கு போகணும். ஏய் யார நரேச?
சொல்லுங்க
நீ என்னைக்கு போக போறியோ?
எதுக்கு போக போறோம்?
கல்யாணம் பண்ணவே கிடையாது,
கல்யாணம் பண்ணலன்னா கூட நீ போவடா.
சான்ஸ் கிடையாது.
ஏய் சிப்போ தண்ணி.
சீப்போடி சப்பு சுத்தி.
சாப்பா சுத்தி
ஏண்டா
என்னடா
என்னடா
யார வாட போட நீ?
ஏய் என்னடா உங்ககிட்ட வேலை செய்யற பார்த்தா உனக்கு மரியாதை கொடுக்க வேலை கிடையாது இருக்கியா? என்னடா உன் பிரச்சனைப்பா?
நீ பாடுவது
யாரா பாடியா?
பாரு
இப்ப வாங்க செவிட்டு முண்டம்.
என்னடா ஏ செத்து ரண்ணைனா ஏன்னா அந்த ஜென்மத்தை வச்சு ஊர் ஊரா ஊர் சோத்துன்றது பாருங்க.
நீ பாடுவது எனக்கு தொந்தரவாக இருக்கிறது. என்னடா சாவ சொல்ற? என் வீட்டுக்கார பார்த்து சொல்ற. ஏண்டா
ஆடா ஓத்த ஆட்டக்கார பசங்களா?
ஏடா கேட்ட?
ஏ ஆட்டக்கார பசங்களே.
நாங்கெல்லாம் ஆட்டக்கார பசங்க.
ஆமா ஐயா நாடக நடிகர்.
ஐயா யாரு? உதப்படுவேன் வாங்க. ஏண்டா அந்த பெண்ணோட பெயர் எனக்கு தெரியும்.
என்னடா? ஆமா.
ஏய், இந்த பெண்ணின் பெயர் உனக்கு தெரியுமா?
ஓ எப்பா இப்பதான் முக்கால் மணி நேரம் இப்பதான் பேரே கேட்டுக்கிறாமே தெரியும்.
ஆமாண்டா.
3 நிமிஷம் தான் மாதிரி 3 மணிக்கு இருந்தா குழந்தா.
பேர் தெரியுமா? பேர் தெரியுமா?
என்னடா பேர் தெரியல, ஏன்னா லவ் பண்ணி கிடப்பான். பார், இவங்க பேர் அங்கவை, இது பேரு சங்கவை.
சைகோய்
இத தூக்கி மாதிரி எங்கனா வெயிராச்சா
ஊரை விட்டு வெளியே போக மாட்டேன் காலையில சாப்பிட்டு.
வைதா. நீ அவன் இழுத்துன்னு போனா, அவன் இழுத்து போனா சந்துட்டு மாட்டிக்கிடுவாங்க. இது ஏன்னா மச்சு கூட பையன் பார்த்து போட்டு போனா
டேய் நான் என்ன சொல்றேன், கடைசி முறையா கேக்குறேன். நீ இங்க வந்தா தான் அவன் என்னை வீட்டுக்கு விடுவான்.
நான் வந்தா தான் விடுவானா?
ஏய் நீ எப்பவுமே இப்படிதான் பேசின்னு இருப்பியா?
ஏய் அடி சப்பா, நீ தாண்டி சொன்னா.
ஏய் வர முடியுமா முடியாதா?
ஏய் வர முடியாது போடியா.
எங்கடா வர முடியாதுன்னு போயிட்டு தப்பா பண்ணினுக்கிறேன்.
ஐயோ
திருப்பிடா.
ஆனா ஐயோ எங்கடா கட்டுப்பிடிக்கிற? எங்கடா கட்டு? ஆமா என்னடா மறுபடியும் மறுபடியும் மறுபடியும். ஏய் நான் உன்னை அடிக்கவே மாட்டேன் போ.
நான் கிளம்புறேன்.
ஏய் போடா சனி போ.
ஓ
ஏ புடிச்சுக்கிறான். ஏய் இங்க வா.
என்னடியா?
நான் உன்னை என்ன கேட்டேன்? ஏன்டா அன்பு கோச்சின்னு போற, எது வந்தாலும் நான் பாத்துக்கிற வாடான்னு சொல்லிட்டு கூப்பிட்டதுக்கு என்ன என்ன கேட்ட? கம்னு தேவடியாவா? எப்ப எப்ப என்ன பார்த்தேன் அடிக்கவே மாட்டேன். போ போடா.
ஏய் பாரு போடி செவடியா.
அபிராமி, முடிவே தானே சொல்ற?
என்னங்க நீங்க எத்தனை முறை கேட்டாலும் என்னால முத்த தர முடியாது.
இது மேல டைட்டா மேல.
சீ விடுடா, நான் போறேன். ஐயோ அட பாவி, உங்க ஊர்ல எல்லாம் காதலிக்கலன்னா இந்த மொக்க கத்தி எடுத்து குத்துவீங்களா?
மொக்க
அபிராமி, நீ மட்டும் என்னை கத்தி எடுத்து இந்த இடத்தில் முத்தம் தரவில்லை என்றால் இந்த கத்தியால் குத்தி கொண்டு இதே இடத்தில் சத்தியமா சேர்த்து போயிடுவேன்.
நிஜமாவ சொல்றீங்க?
உண்மையாதான்.
என்னங்க எத்தனையோ ஊர்ல கத்தியால குத்தி நீ இறந்து போயிட்டாங்க நான் கேள்விப்பட்டுக்கிறேனே தவிர இது வரைக்கும் என் கண்ணால கண்ணு முன்னாடி பார்த்தது கிடையாது. முதல் முறையாக கத்தியால குத்தின்னு சாவு போறேன்னு சொல்றீங்க. அந்த நல்ல காரம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு நான் வீட்டுக்கு போறேன். சீக்கிரமா குத்தின்னு சாவுங்க.
அப்ப நான் கேட்ட முத்தம்
ஏய் சீ, தர முடியாது, குத்தின்னு சாவுடா.
தர முடியாது.
முடியாதுடா. என்ன பார்த்துடலாம்டா, பார்க்கலாம்.
அபிராமி, உன்னை முத்தம் தர வைக்கிறேன். அதையும் பார்க்க தானே போற. நிலவே நிலவே சரிகம பதனி பாடு, என் கனவை திருடி பல்லவி வழிய போது.
ஐயோ
நிலவே நிலவே சரிகம பதனி பாடு, என் கனவை திருடி பல்லவி வழிய போது. உன்னை ஒவ்வொரு இரவிலும் தேடுகிறேன், நீ தேடனை நாடி வாடுகிறேன். உன் மௌனத்தின் ஆயிரம் பார்த்து நான் மயங்குகிறேன். அதை கேட்டு வார்த்தை ஒரு
கலைச்செல்வி
கலை தேவியா
கலை தேவின்னு ஒரு யூடியூப்ல
இரு.
தமிழ்
அட பாவி, ஏதோ ஒரு வார்த்தைக்காக தான் சொன்ன கத்தியால குத்தின்னு சாவுடான்னு. நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக நிஜமாவே இறந்து போயிட்டானே. இவன் மட்டும் உயிரோடு இருந்திருந்தா சத்தியமா நான் உன்னை தாண்டா திருமணம் செய்து கொண்டிருப்பேன். அது யாருடா? பொப்புனு அசானு தானே டவுசர் பாண்டி அவனா?
டவுசரு.
ஏய் யாருடா பாவி? ஐயோ ஐயோ பேய், ஐயோ பேய், ஐயோ பேய், ஐயோ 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 பேய்.
ஏய் எனக்கு வரல.
டேய் உன் பின்னாடி பேய்டா, என் முன்னாடி பேய்டா,
ஏய் ஒருத்தனுக்கு வரல. ஏய் இப்ப தான் பேஞ்சிட்டு வந்தான்.
என் பக்கத்துல பேய்டா.
உங்க அம்மா சத்தியமா வரல எனக்கு.
அட பாவி, அங்க பாருடா பேய்டா. கோழி முட்டை விட போய்க்குது கூண்டு உள்ள.
ஏ அப்பனே
பையா
டே
ஐயோ
மா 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 பேய் மா பேய்
என்னப்பா எங்கடா பேய்? இங்க இருக்குது பேய். ஏய்
ஏ தோட பொண்ணு கத்தது நீ
நான் கேக்குறேன், இது என்ன உனக்கு தலைக்காயடா? உன் இஷ்டத்துக்கு தலை வச்சுக்கிறேன்.
நல்லா இருக்குதா
சனி முச்சுவனே. ஏய் அவர் பேயா இல்லையா உயிரோடு தான் இருக்கிறாரா இல்ல செத்து போயிட்டாரா?
சொல்லுமா.
கை கால் இருக்காரு, கிட்ட போய் தொட்டு பாருடா.
மோ ஐயா யார் நினைச்சுங்கிறா?
ஆ யாரு?
பேய் ஓட்டத்துல ஐயா பேசலிஸ்ட்
டேய் அன்பு, உனக்கு பேய் ஓட்ட தெரியுமா?
எங்க என்னுடைய மந்திரத்தை போடு
எடுடா உன்னுடைய கோலை. ஆ
வாங்க வா. இது பாடிகார்டு முனிச்சரம் கோயிலிருந்து வந்துருச்சு. அதான்
ஐயோ பாரு.
எதுடா இதுவா?
ஆமா ஆமாம்மா
என்னடா ஒரே ரத்த ரத்தமாக்குது அடியில?
ஆமா பேய் ஓட்டுறப்ப பேய் பீசிடுச்சுமா.
பேய் பீசிச்சா?
ஆமா நல்லவனா இருந்தா தெரியும், தேவையான இருந்தா தெரியாது. ஒண்ணுமே கிடையாதுப்பா. மா இப்ப பார், இப்ப என் மேல கையில எடுத்துட்டுனா இப்ப என் மேல சாமி வந்துடும், என் மேல மேல வந்துடும்.
ஆ ஆ ஓ உன் மேலையா? என்ன பண்றது, 24 மணி நேரம் சுத்த பத்தமாக இருப்பாரு.
ஆமாம்மா என் மேல மேல வந்துடும்.
வரும் தான் உன் மேல வரும்.
என் மேல மேல வந்துச்சுன்னா நீ முட்டி போட்டுடுற.
டேய் யார முட்டி போட சொல்ற?
முட்டி போட்டு சாமி கிட்ட வரேங்க.
டேய் முட்டி போட்டு வரம் கேட்கணுமா?
அம்மா ஐயோ வாய் திறந்து கேளு, அப்பதான் கொடுக்கும்.
நான் வரம் கேட்ட கொடுக்குமா? வாய் திறந்து வரம் கேட்கணும்.
அம்மா சாமி அப்படின்னு கேளு.
சரிடா. ஆ
மா இவன் நான் இதுல அடிக்கிறப்போ சவுண்டு வந்துச்சுன்னா அவன் பேய் கிடையாது.
பேய் கிடையாது, பேய்.
சவுண்டு வரலாம் பேய் நூறு மாதிரி நான் பாக்குற மாதிரி.
சரி போய் பாரு.
Hello goes you right hand NEET. என்னம்மா இங்கிலீஷ் தெரியாதா?
டேய் அவன் தமிழ்காரனடா.
பாரத் ஹிந்திக்காரன் இருக்கிறாமா? ஏ சோத்துக்க நீட்டா நான் பாக்குறியா?
ஆ
பாரி போது சாமி மலையேறி விட்டது.
ஏண்டா நீ தானடா உன் மேல சாமி வந்தா முட்டி போட்டு வரம் கேட்க சொன்னேன்.
முட்டி போட்டுக்கிறா. ஏமா என் மேல மரல் வந்துச்சு.
வந்துச்சுடா, நான் வரம் கேட்கறதுக்குள்ள மழை ஏறிச்சுடா.
வாய் திறந்தியா?
மறந்துட்டனே.
டைமிங் மிஸ் பண்ணிட்டு. ஓ my God. பாரு இப்ப பாரு இப்ப பாரு. ஏ கை நீட்டுடா. பாக்குறியாமா? பார். கை உயிரோடு இருக்குது.
டேய் கை இருக்குதா?
எஸ்.
இப்ப போய் காலை பாருடா.
அப்புறம் புஜத்தை பார்க்கறேன்.
ஏன் புஜத்தை பாரு போ.
பார். ஏய் goes you right leg NEET. பாரு இப்ப மிஸ் தெரியுது.
என்னடா இங்கிலீஷ் தெரியுது?
பாருமா இப்போது.
வாய்த்தார் வாய்த்தார் வாய்த்தார்.
டேய், எனக்கு நீ வரமே கொடுக்க வேணாம், போடா.
நம்ம சாமி மேல வந்துச்சு.
வேணாம் வேணாம், இனிமேல் உன் வாயில தரேன் நீங்கிற, போடா.
உயிரோடு இருக்கிறார்.
உயிரோடு இருக்கிறாரா?
தாண்டி சிச்சி எப்படியா சிச்சிரா சிஞ்சிரா பேசினுங்கிற சிச்சிங்கிறா.
ஏய் என்னடா?
சரி விடு, ஒரு வாட்டி தான் சொன்னேன்.
டேய் அன்பு, அவர் உயிரோடு தான் இருக்கிறாரா?
அப்படியே தெரியா? எஸ், அவர் உயிரோடு இருக்கிறார். உன் மீது கொண்ட காதலால் அவர் உன்னை இவ்வளவு நேரம் ஏமாற்றிக் கொண்டிருந்தார்.
நாங்கள் இருவரும் சிறிது நேரம் தனிமையில் பேச போறோம். அதனால
பாயிண்ட் மாத்து.
என்னடா இதெல்லாம்?
ஓ மாமே, அங்க வச்சா வேலைக்கு முட்டுக்குதே.
ஏண்டா, நான் கேக்குறேன், என்ன உள்ள எதனா தங்க பதக்கம் எதனா வச்சுக்கிறியா?
இத பாரு, அப்படியே சூப்பர் சாங் ஓசில பாத்துட்டு போயிட்டேன்.
போடா.
சரி விடு. ஆ ஆ
டேய், நாங்க இருவரும் சிறிது நேரம் தனிமையில் பேச போறோம்.
ஆமா.
இந்த இடத்துல உனக்கு வேலை கிடையாது, நீ போயிட்டு அப்புறமா வாடா தம்பி.
என்னை எப்படி எல்லாம்
உன்னை நான் குழந்தை மாதிரி வளர்த்தனே, உன்னை நான் குழந்தை மாதிரி வளர்த்தனேடா.
எப்படி உனக்கு குழந்தை தானே?
நீ எப்பவுமே எனக்கு குழந்தை தாண்டா அன்பு.
அப்ப மம்மு கொடு பாக்கலாம்.
ஐயோ, 24 மணி நேரம் அதிலே இருக்கிறாங்க, போடா.
அபிராமி, இப்பொழுதாவது என்னை காதலிக்க உனக்கு சம்மதமா?
என்னங்க, எப்பொழுது நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக எனக்காக சாக துணிந்தீங்களோ அப்பவே முடிவு பண்ணிட்டேன், இனி வாழ்ந்தால் உங்களோட மட்டும்தான். இது உங்க மேல சத்தியங்க.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
சர்க்கரை பந்தலாம் தேன்மழை சிந்தவா,
சர்க்கரை பந்தலாம் தேன்மழை சிந்தவா,
சர்க்கரை பந்தலாம் தேன்மழை சிந்தவா, சந்தன மேடையும் இங்கே
சாகச நாடகம் அங்கே,
தேன் ஒரு காதல் ஓரிரு வானிலை தாங்கும் மாளிகை வாசலில் ஆடிய போது
வானவீதியிலாடும் இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ.
மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமோ,
மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமோ,
மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமோ, மாமலை மேகங்களாடும் மாதுரு பூந்தொழிலாடும் பொன்னொழி சிந்திடும் வெள்ளி தீபம் ஓரிரு வானவில் தாங்கும் மாளிகை வாசலில் ஆடிய போ.
வானவீதியிலாடும் இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ.
ஏண்டா வாங்க. டேய்
ஏய், லா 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 லா.
ஐயோ ஐயோ பேர் ஐயோ.
உன்னை பார்த்தாலே எனக்கு பாவமாக்குது. போகல ஒண்ணும் இல்லை, போடா உள்ள.
நான் தடி வாங்கினேன். நான் நாடி டான்ஸ் தாண்டி பேன் பார்க்கறது டான்ஸ்.
டேய்
ஏய் லா லா லா.
ஏண்டா என்னுடைய காதலனோட கூந்தலை ரசிச்சு இருந்தேன்டா.
ஐயோ, அந்த கூந்தல் அப்படியே ஏன் எடுக்குது?
இலக்கத்தை தான் தெரியும், அதை ஏன் கேட்டுங்கிறப்போ?
இன்னும் 3 நாடகத்துக்கு அதை மொத்தி கொட்டி வச்ச.
அபிராமி, காலம் முழுவதும் நாம் இருவரும் இப்படியே சந்தோஷமா இருக்க வேண்டும்.
என்னங்க அப்படியா?
ஆமா,
கரடி வந்து பாரு.
அவனை எதை பார்த்து நீ மயங்கிட்ட?
என்னடா இதெல்லாம் கூட கேட்பேன்.
கேக்குறமா?
டேய் அழக பார்த்தல மயங்கல, மனசை பார்த்து தானே மயங்கினேன்.
அதான் கண்ணு மூடினே லவ் பண்ணிட்டுக்கிறான்.
எதை பார்த்து மயங்கணும் சொல்லு.
இல்ல, இதுல என்ன என்ன
என்னடா ஒரு மரியாதை நான் யாரா? நான் யாரு?
ஓ, நீ முன்சாமி
நான் யாரா? அத்தையா காட்ட உன்னை. என் ஊரு.
பீதலா போறான்.
இதெல்லாம் உன்னை யார் கேட்டது?
நீ தானே கேட்ட.
போடா.
அவனை லவ் பண்ணிட்டு கூட கை காட்டுறா பத்தியா? உண்மையான லவ் ஆயிட்டியா?
டேய், உண்மையில லவ் தான் போடா.
ஹாய்.
ஏய் என் தம்பின்னு சொல்லிட்டு காமிச்ச போடா தம்பி.
அப்ப தம்பிக்கு காமிக்கிற.
தம்பிக்கா.
என்ன அது தம்பி காமிக்கிற? ஹாய்.
ஏ பேல காட்டுறா.
அபிராமி, வெங்கடேசன் வருவான். அபிராமி, இதை விட இன்னும் சந்தோஷமா இருக்க வேண்டும்.
ஆ எப்படிங்க?
எப்படி தெரியுமா?
எப்படி
யார்
உள்ள வந்து விட்டேன்னு பாரு.
போடா டேய்.
யாருக்கும் தெரியாமல் தன்ன தனியாக நாம் இருவரும் ஒரு 5 நிமிஷம் உல்லாசமா இருக்கணும்.
தெரியாமல் தனியாக 5 நிமிஷம் அடைச்ச வாய் முடுங்க போதும். என்ன வார்த்தை பேசுறீங்க? இப்பதான் காதலிக்கவே ஆரம்பிச்சிருக்கிறோம். நம் இருவருக்கும் இன்னும் திருமணமே நடக்கல. திருமணத்திற்கு முன்பதாக 5 நிமிஷம் உல்லாசமா இருக்கலாம் என்று சொல்றீங்களே, நாளை பின்ன கல்யாணத்துக்கு அப்புறம் நாட்டு மக்களுக்கு செஞ்சு எவ்வளவு ஒரு கேவலமா பேசுவாங்க. எது வந்தாலும் திருமணத்திற்கு அப்புறம் தான். இப்ப என்னால முடியாதுங்க.
அபிராமி, தவறாக எண்ணாது.
என்ன
இப்பொழுது நீ யார்? என்னுடைய காதலி, அதன் பிறகு என்னுடைய வருங்கால மனைவி.
மனைவி?
இதில் எந்த ஒரு தவறும் கிடையாது.
ஏமா ஏமா வேலை முடிஞ்சிச்சா?
டேய் கரடிய சொல்லுடா.
செகண்ட் ஷிஃப்ட் ஆள் வெயிட்டிங் இருக்கிறாங்க.
அபிராமி, ஒரே ஒரு 5 நிமிஷம் நீ சும்மா இருறிய, பயப்படாத,
வேணாங்க, எனக்கு பயமா இருக்குது. எங்க அண்ணனுக்கு தெரிஞ்ச அடிப்பாரு.
நான் சொல்லி தரேன்.
வேணாம்.
வா.
இந்த தமிழ் கோட்டைக்கு இளவரசர் சின்னரசி. ஆனால் அவருடைய காதலி சாதாரணமான ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த பெண். இருவருக்கு கள்ளக்காதல். இளவரசே, உங்களுடைய காதலை நான் வளர விட மாட்டேன்டா. வெட்டி எறிகிறேன், பின்தொடர்ந்தவர்.
என்னங்க?
அபிராமி,
பொறுமாக்கை அம்மாக்கு நான் பணம் கொடுத்து வைக்க வாங்கி அந்த போர் போட்டு வச்சிருந்தேன், நாஸ்தி பண்ணிட்டு இப்படி எந்த பொறம்போக்கு எந்த கழுதுறாது.
ஏய் யாரவா என்னடா ஏமா வெகு பார் போ வந்து வந்தேன். யாரா மாடியா உக்கால ஓய்யா அவனுக்கு நீ பா பூந்து வந்து அவன் என்ன ஓட்டு நீ திட்டி வாங்குறான்.
நான் போனது உனக்கு எப்படி? டேய்,
அவன் திட்டி வாங்குறான்.
நான் போனது உனக்கு எப்படி தெரியும்?
ஏய் நான் பக்கத்துல மாட்டுக்கு வைக்க பிடிக்குதுடா. அப்படியே பாதி பேர் மேல சாஞ்சி போச்சுடா.
டேய்,
என்னடா எலி நோண்டுற மாதிரி நோண்டிக்கிறாமா போய் ஆளு.
நான் எங்கேயோ யாருக்கும் தெரியாம செஞ்சேன், அதை வந்து வெளிச்சம் போட்டு சொல்லிட்டேடா பாவிய.
அவன் வெகு பாரு வெகு பாரு வெகு பாரு சொந்தக்காரன் என்ன திட்டி வாங்கலாம். ஏமா அந்த வெகு பாரு திட்டி படிச்சு கொளுத்திருப்பான். ஆனா மொத்த லேக்கா சாஞ்சி போயிட்டு
ஏ நீ எங்கடா இருந்தாங்க?
நான் பின்னாடி மாடு கழுவிட்டு அவன் கட்டு பக்கத்துல வைக்க பிடிங்கிறான்.
இப்ப எல்லாத்தையுமே பார்த்துட்டியா?
தான் மொத்தமே சோனியாவோட சோனியா தான் முடிஞ்சு போச்சு.
டேய்,
இல்ல வேற தலையில வச்சுக்கிறான். என்ன பண்ணான்னு தெரியல.
இந்த விஷயத்த டேய் உனதாண்டா
என்னங்க
ஏய்
என்னங்க, நான் அப்ப வைக்க போறதுக்கெல்லாம் வானான்னு சொன்னேன்.
ஆ சோனியில போய் என்ன தான் பண்ணிருந்தீங்க?
இதெல்லாம் கூட கேட்பேன்.
அவன் மாறப்பா நோண்டி கிடக்குறான்.
ஓ உள்ள போடா.
நீ வைக்க போற போந்து நான் என்ன திட்டு வாங்கினேன்? அவங்க என்ன வைக்க போறல போட்டு குமாராங்க. கொல்றா வைக்க போற கொல்றா.
என்னங்க என்னுடைய பேச்சை கேட்காம அவசரப்பட்டீங்களே, என்ன திருமணம் செய்து கொள்வீங்களா?
அபிராமி, வாழ்ந்தாலும் உன்னோடு, இறந்தாலும் இந்த மண்ணோடு, எப்பொழுதாக இருந்தாலும் நான் உன்னோடு, நீதான் என்னுடைய வருங்கால மனைவி.
ஆ அப்படியா?
இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
உங்களை நம்பலாமா?
நம்பிடியே.
சரிங்க.
அடா பாய் உணர் உணங்கடா உணர் வைக்க போற
ஏய்
ஏண்டா
எத்தனை வைக்க போறதாமே பாத்துட்டு வந்தா.
ஏண்டா நான் எங்கன போறேன்?
ஓ
இதெல்லாம் உன்னை யாரு கேட்டது?
இவங்க கேமரா வச்சுக்கிறாங்க, சிசிடிவி கேமரா.
அபிராமி, இருந்தாலும் எனக்கென்று சில கடமைகள் இருக்கின்றது.
சொல்லுங்க. அப்படியா?
புறப்பட்டு ஓடிவா.
புறப்படுங்க.
இருவரும்.